நம்ம வழிப்போக்கில் ஒரு செம்பிளி ஆடு மேய்க்கிற தாத்தாவை பார்த்தோம். ஏதாவது குட்டி இருக்கான்னு கேட்டோம். அவர் குட்டி இருக்குன்னு 2 நாள் போய் ஃபோன் பண்ணார். ஆனால் அந்த குட்டியை கொண்டு வந்து குவாரண்டைன் பண்ணியிருக்கோம். கூடவே ஆன்டிபயோட்டிக் கொடுத்துருக்கோம். எதுக்காக அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம வாங்கினது என்னமோ பட்டியில் மேயிற ஆடு தான். ஆனால் அந்த குட்டிகளோட மூக்கிலெல்லாம் சளி ஒழுதுகிட்டே இருந்தது. இந்த சளியோட நம்ம பண்ணையில் கொண்டாந்துட்டோம்னா எல்லா குட்டிகளுக்கும் சளி ஒட்டிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ போகிற தாத்தா தாங்க வயசை தாங்க ஆயிடுச்சு. ஆனால் சுறுசுறுப்பு பார்த்திங்கன்னா இன்றைக்கு இளைஞர்கள் அவர்கிட்ட டஃப் கொடுக்கணும், அந்த அளவுக்கு செயல்பாடு இருக்குது. ஆடுகளும் நல்ல தரமான ஆடுகளாக வச்சுருக்காரு. இந்த ஆடுகளை பற்றி சொல்லணும்னா நல்ல வறட்சியான ட்ரை ஏரியாவில் காட்டு மேய்ச்சலில் இருக்குங்க. குட்டிகள் எப்படி வருதுன்னு மீண்டும் ஒரு முயற்சி. செம்பிளி வளர்த்தலாமா வேண்டாமா முடிவெடுக்கிறது நம்ம தாங்க. இந்த குட்டிகள் வளர்ந்து லாபம் தந்ததுன்னா செம்பிளி நம்ம பண்ணையில் என்ட்ரி கொடுக்கும். கிடா குட்டிகளோ மூட்டு குட்டிகளோ எதுவாக இருந்தாலும் அப்பப்போ. இல்லை அப்படின்னா கிடா குட்டிகள் கிடையாது. ஏற்கனவே பண்ண முயற்சியும் தோல்வி அடைஞ்சிருக்கு. அதனால் நம்ம எதுவாக இருந்தாலும் சின்ன லெவலில் முதல்ல மினிமம் குவான்டிட்டியில் வளர்த்தி சக்ஸஸ் பண்ண முடியுமான்னு பார்த்துட்டு தொழிலை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணால் மட்டும்தான் உயிர் பொருட்களில் நம்ம லாபம் பார்க்க முடியும். நன்றி.